அது மாதிரி தண்ணி பாய்ச்சல் குறையா இருக்குது, தண்ணி பாய்ச்ச முடியாது. அதுக்காக பார்த்தீங்கன்னாக்க இங்கே பாருங்க, இந்த ஐடியாவில் உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்க இந்த ஐடியாவெல்லாம் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சொட்டு நீர்லாம் அருமையாக பண்ணியிருக்கிறீங்க. இப்போ வந்து இந்த மரம் எத்தனை வயசுங்கய்யா இருக்கும்?
இந்த வயசு 40 வயசு.
40 வயசு ஆகுது.
40 வயசு ஆயிடுச்சு.
ஆ. ம்.
ஹைட்டு கூடிடுச்சு.
சரி, ரைட்டு. ஆ.
மண் வளம் இது கொஞ்சம் மண் கண்டமாக போனதுனால மரம் சருன்னு போயிடும்.
ம். ஆ. காப்பு திறன் நல்லா இருக்குதாங்கய்யா?
காப்பு நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கு. இப்போ இங்கன ஒரு மரம் இருக்குது, அங்கே ஒரு மரம் இருக்குது. இந்த ரெண்டு மரத்துக்கு இடையில ஒரு கன்று வச்சுருக்கீங்களே, ஏன் வச்சுருக்கிறீங்க?
அது வந்து இந்த மரம் மேலே போயிடுச்சு.
ஆ.
ஹைட்டு கூடன்னா அந்த ஹைட்டு இன்னும் 4-5 வருஷம் போகையில் இன்னும் மேலே போயிடும்.
ஹைட்டு கூட. ஆ. ஆ. ஆ.
இது காப்புக்கு வர்ற போது அது ரொம்ப ஹைட்டு கூடிடும்.
ஆ. கூடிரும். ஆ.
கூடையில நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ.
வீங்காட்டத்தான் பார்க்கணும்.
ஆ. வேஸ்ட்டாக போயிடும்.
மரம் கீழே விழுந்துட்டால் வீங்காட்டை பார்க்கணும்.
ஆ. ஆ.
அதுக்காக நம்ம வேறு மரங்கள்லாம் வச்சு உண்டு பண்ணலாம்.
ஆ.
அந்த மரங்கள்லாம் வச்சா நமக்கு வருமானம் இல்லை.
வருமானம். ஆமாம். மெயினாக பார்த்தீங்கன்னாக்க நம்ம காடு தோட்டம் வச்சுருந்தோம்னாக்க அதுலேருந்து நம்ம 10 ரூபானாலும் வருமானம் பார்த்து நம்மளோட வாழ்வாதாரத்தை வந்து அதிகப்படுத்திக்கணும்.
ஆ ஆமாம்
அதனுடைய கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க தான் இந்த மரம் இடையில மரம் வச்சுருக்கீங்களா?
ஆமாம்.
ம்.
இந்த மரம் அந்த மரத்தை கழிக்கையில் இந்த மரம் வந்துடும்.
ம். ம். வந்துடும். ஆ.
அப்பனுக்கு வயசாகையில் மகனுக்கு வாலிபமாக இருக்கான்.
ஆ. ஆ. ஆ.
அது போலதான் அது அப்பன் வயசாகிடுச்சு, மகன் குழந்தையா இருக்கான்.
அது போல தான். ஆ. வயசாயிடுச்சு. அது குழந்தையா இருக்கேன்.
இன்னும் கொஞ்ச நாள் போனான், இன்னொரு 5-6 வருஷம் போனால் பள்ளிக்கூடம் போகிறதுக்கு வந்துடுவான்.
நல்ல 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 ஒரு திட்டம்ங்கய்யா.
ஆமாம்
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னாக்க இப்போ இருக்க காலகட்டத்தில் இவ்வளவு 40 வருஷ மரத்தில் வந்து மேலே ஏறி காய் பறித்து கொண்டு வர்றது சாத்தியப்படாத ஒரு விஷயம்.
ஆமாம்.
இப்போ காலங்கள் கனிய கனிய பார்த்தீங்கன்னாக்கா அதுலேருந்து பறிக்க முடியாது. பழையபடி மகன்னு சொல்லக்கூடிய இந்த கண்ணை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க வருமானம் ஈட்டிக்கலாம்.
வந்தால் ஆமாம்,
இதில் மற்ற என்னங்கய்யா பண்ணியிருக்கீங்க? ஊடு பயிர் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க. எல்லாமே சொட்டு நீர்.
ஊடு பயிர் பண்ணலாம்.
ஆ.
மாட்டுக்கு தீனி வைக்கலாம்.
தீனி எத்தனை மாடுங்க வச்சுருக்கீங்க?
மாடு 3 உருப்படி இருக்குது,
3 உருப்படி. ஆ. நல்லா வந்து உடல் உழைப்பு கம்மியான இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணிக்கிறீங்க.
பண்ணிக்கலாம்.
ஆ.
எப்படி இருந்தாலும் சொட்டு நீர் போட்டால் கொஞ்சம் வேறு குறையும்.
ஆ. குறையும்.
சொட்டு நீர் போடணுன்னா வாய்க்கால் செதுக்கணும், மரம் மட்டங்களுக்கு பாய்ச்சி போடணும், கட்டணும்.
ஆ. அடர்த்தி. ஆமாம் ஆமாம். அது ரொம்ப செலவு அதிகமாகும்.
அது ரவுண்டுனா தண்ணி கொஞ்சம் சிக்கனமாகும்.
சிக்கனமாக இருக்கும்.
இது வயல் வயலாக விடணும்,
வயல் வயலாக விட்டாலும் கூட தண்ணி பிரச்சனை வரும்ல.
வரத்தான் செய்யும்.
ஆனால் நீங்கள் நல்லா திட்டமிடலோடு பார்த்தீங்கன்னாக்கா அங்கங்கே பார்த்தீங்கன்னா சொட்டு நீரை வச்சு அருமையாக பராமரித்து வருங்க மரத்தை எல்லா மரத்தையும் வந்து நல்லா காப்பாற்றி வச்சுருக்கிறீங்க.